ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நவம்பர் 30ஆம் தேதி. இன்னைக்கு வந்து முதல் அட்வான்ஸ் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிறிஸ்மஸ்க்கு முதல்ல வர்ற 4 வாரம் இருக்கு கிறிஸ்மஸுக்கு. அப்போ 4 வாரத்தில் இன்னைக்கு தான் முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஒரு கேண்டில் வந்து பத்துவாங்க. எங்கள் வீடு ரொம்ப சின்னதுனால குட்டியாக ஒரு கேண்டில் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த குட்டிஸோட சேர்ந்து நானும் அந்த கேண்டலை வந்து இன்னைக்கு பற்ற வைக்க போகிறேன். அப்புறம் வந்து ஜெர்மனில் வந்து அட்வான்ஸ் கேலண்டர்னு வைப்பாங்க. அப்படின்னா 24ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதவு திறக்கலாம். அது வந்து நாங்களாவே கூட நம்ம செய்யலாம். இல்லைன்னு சொன்னா நம்ம வந்து கடையில வாங்கலாம். நிறைய விதமான கேலண்டர்ஸ் இருக்கு. பர்ஃப்யூம் வச்சது இருக்கு, இந்த மாதிரி சாக்லேட் வச்சது, டாய்ஸ் வச்சது அப்படின்னு நிறைய விதமா இருக்கு. அது எங்களோட விருப்பம். ஸோ நாங்கள் வந்து சிம்பிளா ஒரு கேலண்டர் வாங்கியிருக்கோம். ஸோ இப்படி இது வந்து மில்கா சாக்லேட் கேலண்டர். இதில் டேட் எல்லாம் போட்டிருக்கு. டேட் சொன்னால் நம்பர் போட்டிருக்கோம். ஸோ நம்பரை தேடி பிடிச்சி கேலண்டரை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே இதில் சாக்லேட் தான் இருக்கும், மில்கா சாக்லேட். ஸோ நாங்கள் மில்கா சாக்லேட்டை ஓப்பன் பண்ண முன்னாடி கேண்டலை பற்ற வைக்க போகிறோம் என்னுடைய மற்ற குட்டி செல்லத்தோடு. ஸோ வாங்க கேண்டலை செக் பற்ற வைப்போம். ஸோ நாங்கள் சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் எங்கள் வீடை. நைட்டுக்கு தான் அழகாக தெரியும். நான் நைட்டுக்கு ஒரு கிளிப் எடுத்து இதில் அட்டாச் பண்ணி விட்றேன். சிம்பிளான ஒரு டெக்கரேஷன். இது கருவேப்பிலை செடி, வெளியிலலாம் சரியான குளிர். ஸோ இதுதான் நான் வந்து ரெடி பண்ண அந்த 4 கேண்டில். ஸோ இதில் ஒரு கேண்டலை தான் நான் வந்து இப்போ பற்ற விட போகிறேன். ஸோ என் ரெண்டாவது குட்டி செல்லம் அவங்க ரெடியா இருக்காங்க கேண்டல் பற்ற வைக்க. தியானா, ஏ தியானா, ஏ கேண்டல் பற்ற வைக்க ரெடியாடி செல்லம். அம்மு குட்டி, அம்மு செல்லம், எங்க பாக்குறீங்களா? எங்க பாக்குறீங்க செல்லம்? கேண்டல் பத்த வைப்போமா அம்மாவோட சேர்ந்து? வாங்க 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 வாங்க. ஓய் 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 ஓய். ஸோ தியாஷா வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கா. அழுக. உடனே நாங்க கேண்டலை பத்த வைப்போம், வாங்கோ. ஸோ என் குழந்தைகளோட பத்து வைக்கிற முதல் கேண்டல் இதுதான். ஸோ கிறிஸ்மஸ் தொடங்கிருச்சு எங்களுக்கு. முதல் கேண்டல் பத்த வச்சாச்சு.
தியாஷா ஹாப்பியா? ஹாப்பியா? ஏ கேண்டில் பத்த வச்சது ஹாப்பியா சாங்க? ஏ தங்க, ஏ தங்கம், ஹாப்பியாடி சொல்லு. நாங்க எல்லாத்தையும் பண்ணிட்டோம். ஆனா கிறிஸ்மஸ்க்கு வாங்கின சாக்லேட் ஓபன் பண்ணல. ஸோ நாங்க இப்ப சாக்லேட் ஓபன் பண்ண போறோம். ஸோ இதுல வந்து நம்பர் 1 கண்டுபிடிக்கணும். நான் முதல்ல எங்கேயோ பார்த்தேன் நம்பர் 1. எங்க நம்பர் 1? சப்கராது. So number 1. So number 1 open பண்ணுவோம் நாங்க. ஓ, நம்பர் 1 ஓபன் பண்ணுவோம். என்ன வருதுன்னு பார்ப்போம். ஓ, அழகான ஒரு கிட்டார் உண்டு. ஓய், கிட்டார்! கிறிஸ்மஸுக்கு கிட்டார் வந்திருக்கு. அப்ப இது ஃபுல்லா கிறிஸ்மஸும் பாட்டு தான். Okay, finish. Guitar, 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 guitar. அவ்வளோதான். சாக்லேட் எடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. Finish. See you next time.